நாம் madhisoodi tamil இலக்கணம் அதுதான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து எல்லா விதமான தேர்வுக்கும் வரும். தமிழ் படிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு உங்கள்கிட்ட நினச்சேன்னா, நிறைய பேர் எழுதும்போது இந்த ஒத்த கொம்பு போடுறதும் ரெட்டை கொம்பு போடுறதுக்கும் வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. இப்படி போட்டுட்டிங்களே அப்படின்னு சொன்னால் அதில் என்னங்க இருக்குது, ஏதோ தெரியாமல் போடுறது தானே, இதில் என்ன வருது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பொங்கல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த பச்சை பயிரும் இந்த அதாவது பாசிப்பருப்பும் பச்சரிசியும் போட்டு பொங்கல் பொங்குவோம்ல, அந்த மாதிரி பொங்கல் பொங்கும்போது அதில் மிளகும் சீரகத்தையும் போட்டோம்னா அது வந்து கார பொங்கலாக ஆகிடும். அதில் வெல்லத்தையும் நெய்யையும் போட்டோம்னா சக்கரை பொங்கலாக மாறிடும். இந்த காரப்பொங்கல் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? இந்த ஒத்த கொம்பு. சக்கரை பொங்கல் அப்படிங்கிறது ரெட்டை கொம்பு. உங்கள் நினைவில் வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் ஒற்றை கொம்பு, ரெட்டை கொம்பு. ஒற்றை கொம்புன்னா ஒரு பக்கமாக இருக்கும். இந்த கெடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிறது ஒற்றை கொம்பு. இந்த கேடு அதில் ரெண்டு பக்கமும் இருக்குது பாருங்க, அது வந்து ரெட்டை கொம்பு. ஏற்கனவே நான் இந்த கொம்புகள் போடுறத பற்றியெல்லாம் உங்களுக்கு என்னோட madhisoodi tamil இலக்கணத்தில் இதை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். நினைவில் இல்லைன்னா நீங்கள் தமிழ் இலக்கணம் போங்க, பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் எல்லாம் விரிவாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் படிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இது என்ன நமக்கு அப்படின்னா பொருளே மாறிடும். இந்த ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு தானே அப்படின்னு சொல்கிறோம்ல போகிற போக்கில், அப்படி கிடையாது. அந்த கொம்பு மாறுச்சுன்னா பொருளே மாறி போயிடும். எப்படி மாறுது பாருங்க. கெடு அப்படின்னா கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்கிறோம். கெடுன்னா நம்ம கெட்டு போகிறது. கேடு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்கிறது. கெடுவான் எவன்லாம் கெடக்கூடியவனோ அவன்தான் அடுத்தவங்களுக்கு கேடு நினைப்பான். தான் கெடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்கவே மாட்டான். அடுத்தவங்களுக்கு ஒருத்தன் கேடு நினச்சிட்டான் அப்படின்னா அவனே கேட்டுக்கு உள்ளாவான் அப்படின்னு அர்த்தம். அதுதான் கெடு கேடு. அடுத்தது செரு சேறு. சேறு தெரியும் உங்களுக்கு. இந்த சேறு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, இந்த இப்போ மழை பெஞ்சது பார்த்தீங்களா, எவ்வளவு சேரும் சகதியுமாக இருந்தது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அதான் சேறு. இந்த செரு அப்படின்னா கோபம், செரு அப்படின்னா வயல், அதுக்கெல்லாம் செரு அப்படின்னு பேரு. சேரு அப்படின்னு சொன்னா என்ன பொருள்? சகதி, சேரும் சகதியுமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றோம்ல அது. சேருன்னு சொல்றோமே அது என்னங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. சேரு, நீ சென்று சேரு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சேருக்கு இந்த ரூ போடுவோம் அப்படிதானே.
இந்த ரூ போட்டோம்னா சேர்தல் அப்படிங்கிற அர்த்தம். சரி, அதை விட்டுருவோம், அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, செடி அப்படின்னா செடி கொடிகள் அந்த இருக்கக்கூடிய அதை தான் நம்ம செடின்னு சொல்கிறோம். சேடி அப்படின்னா என்னென்னா தோழி பெண் அப்படின்னு அர்த்தம். சேடியர்கள் அப்படின்னா தோழிகள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதான் செடி, சேடி. அடுத்தது செவி. செவின்னா காது. சேவி அப்படின்னா அந்த சாமியை சேவிச்சுக்கோ, பெரியவங்களை சேவிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோம்ல, சேவித்தல் அப்படின்னா வணங்குதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, நெற்று. நெற்றுனா தேங்காய் நெற்றாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நல்லா முதிர்ந்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். தேங்காய் நெற்றாக இருக்கிறது அப்படின்னா நல்லா முதிர்ந்து இருக்கு. நேற்று அப்படின்னா நேத்தைக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, நேற்று ஒரு விஷயம் நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறோம்ல, நேற்று கடந்த காலம். அடுத்தது பாருங்க, தெள் அப்படின்னு சொன்னால் ஒரு வகையான பூச்சி. என்ன பண்ணுவாங்க, ஒரே தெள்ளு பூச்சி. இந்த தலானி எல்லாம் ஒரு துவைக்காமல் ரொம்ப காலம் கிடக்கும். அதில் என்ன இருக்கும்னா தெள்ளு பூச்சி இருக்கும், அரிக்கும் அப்படியே. அதுக்கு பேர் தெள்ளு அப்படின்னு பேர். தேள் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், விஷ ஜந்து. அப்படி கொடுக்க தூக்கிட்டு வரும் பாருங்க, அது விஷ ஜந்து. அடுத்தது பாருங்க, தெரு தேரு. இந்த தெரு ரூ மாற்றி போட்டுறக்கூடாது. மாற்றி போட்டோம்னா தெரு இருக்குல்ல, நம்ம குடியிருக்கோமே அந்த தெருவுக்கு தான் இடையின அந்த ரூ போட்டு எழுதணும். சரிங்களா? இப்போ இந்த ரூ போடுறோம், தெரு அப்படின்னு போட்டால் அழி அப்படின்னு அர்த்தம், தண்டனை கொடு அப்படின்னு அர்த்தம் தெருன்னு போட்டா. தேரு அப்படின்னு போட்டால் தெளிவாக இரு அப்படின்னு அர்த்தம். தேறுதல் சொன்னான் அப்படின்னா தெளிவாக மனசு வந்து குழப்பமாக இருக்கிறவனுக்கு ஒரு தேறுதல் சொன்னான் அப்படின்னா அவங்க மனசை தெளியும்படியாக சொன்னான் அப்படிங்கிற பொருள். அடுத்தது பாருங்க, தெற்று அப்படின்னா தெத்து பல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். தெற்று அப்படின்னா இடர் அப்படின்னு ஒரு பொருளும் உண்டு. இடர்னா துன்பம் அப்படிங்கிற ஒரு பொருளும் ஒன்று உண்டு. தேற்று அப்படின்னா ஆறுதல் சொல்கிறது. வருத்தமாக இருக்கிறவங்களுக்கு அவங்கள போய் கொஞ்சம் தேற்று அப்படின்னா ஆறுதல் சொல்லு அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, தெங்கு அப்படின்னு சொன்னால் தென்னை மரம், அதை தான் நம்ம தெங்கு அப்படின்னு சொல்லுவோம். தேங்கு அப்படின்னா மழைக்காலத்தில் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது, அதுதான் தேங்கு. தேங்காய்க்கு கூட ஏன் தெரியுமா அந்த தேங்காய் தேங்காய் தண்ணி சொல்கிறோம்ல, அதுக்கு என்ன பேர்னா தண்ணி அது உள்ளாரே தேங்கி கிடக்கிறது.
தேங்கு. சரி, அதை விட்டுருவோம். அடுத்தது தென், தேன். இந்த தென் அப்படின்னா இப்போ தென்னாடு அப்படி சொல்கிறோம். தென் அப்படின்னா அழகுன்னு ஒரு பொருளும் உண்டு. தேன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து தேனெல்லாம் மருந்து பொருள்களில் பயன்படுத்துவோம். அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு அந்த இது தெரியுதா, கிளார் அடிக்குதா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கிளார் அடிக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லும்போது நீங்கள் அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, பொருள் புரியும். அடுத்தது வந்து பெட்டை அப்படின்னா பெட்டை கோழி அப்படின்னு சொல்கிறோம்ல, பெட்டை கோழி, சேவல் கோழி அப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, அதில் பெட்டை. அடுத்தது பேட்டை அப்படின்னா குடியிருக்கக்கூடிய ஒரு இடம். சந்தை பேட்டை அப்படின்னா சந்தை இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ சைதாப்பேட்டை சொல்கிறோம், வண்ணாரப்பேட்டை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பேட்டை அப்படின்னா குடியிருக்கக்கூடிய இடம். பேட்டை வாய்த்தலை அப்படின்னு கூட ஊரெல்லாம் உண்டு. அடுத்தது பாருங்க, மெட்டு, மேட்டு. அந்த பாட்டுக்கு ஒரு மெட்டு போட்டு கொடுப்பா அப்படின்னு சொன்னால் ஒரு இசை அமைத்து கொடு அப்படிங்கிற பொருளை கொடுக்கும் மெட்டு அப்படிங்கிறது. மேட்டு அப்படின்னா அது மேட்டுக்குடி அப்படின்னா மேலான குடி, உயர்ந்த குடி அப்படிங்கிற பொருளை குறிக்கும் மேட்டு. மெல் அப்படின்னு சொன்னால் மெல் அப்படின்னா எலசு அப்படிங்கிற ஒரு பொருள். மெல்லுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மெல் அப்படின்னா இலை, அதாவது துணூண்டு இருக்கிறதுக்கு மெல்லுசாக இருக்கிறதுக்கு மெல் அப்படின்னு பேர். இலை, இளசு அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. மெல்ற, என்னத்தடா மெல்ற அப்படின்னு கேட்டோம்னா வாயிலை எதையோ வைத்து மென்று கொண்டிருப்பது அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி மேல் அப்படின்னா உயர்ந்த இடம் அப்படிங்கிற பொருள். அடுத்தது பாருங்க, மெய் அப்படின்னா உண்மை அப்படிங்கிற பொருள். மெய் அப்படின்னா உண்மை, உடல் அப்படிங்கிற பொருள். மேய் அப்படின்னா ஆடுகளை மேய கூட்டிப்போ. மேய்தல் அப்படின்னா உணவு கொடுத்தல் அப்படிங்கிற பொருள். அதுதான் மேய்தல், மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ மேய கூட்டிகிட்டு போ அப்படின்னா உணவு கொடுப்பதற்காக அழைத்து கொண்டு போ அப்படிங்கிற பொருள். மேய் அப்படின்னா மேய்தல் அப்படின்னு பொருள். கூரை மேய்ந்தான்னு சொல்லுவாங்க. கூரை வேய்தல் அப்படிங்கிறது தான் சரியான இலக்கணம். ஆனால் கூரை மேய்ந்தான் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதுவும் வந்து இந்த பொருளை கொடுக்கும். அடுத்தது வந்து பெட்டி. பெட்டின்னா தெரியும், ஆளுக்கு ஒரு பெட்டி கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் ஊருக்கு போகும்போது. இன்னும் சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்க, பணப்பெட்டி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வீட்டுக்கு பெட்டி போயிடுச்சா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்குறோம். பெட்டின்னா தான். பேட்டி அப்படின்னா பேட்டி கொடுப்பது, நேர்காணல், அதுக்கு தான் பேட்டி அப்படின்னு பேர். அடுத்தது பெண் அப்படின்னா பெண், ஆண் பெண் அப்படின்னு பிரிவு இருக்குல்ல, அதில் பெண். பேன் அப்படின்னா தந்தை தாய் பேன், பெண்ணா காப்பாற்று அப்படிங்கிற பொருள்.
பேணுதல் அப்படின்னா காப்பாற்றுதல். தலையில் பேன் இருக்கே, அதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னா மூணு சுழி போடக்கூடாது, அதுக்கு ரெண்டு சுழி போட்டு எழுதணும். ரெண்டு சுழிக்கு என்ன பேர்? ரன்னகரம் அப்படின்னு பேர். இதுக்கு என்ன பேர்? டன்னகரம் அப்படின்னு பேர். டானாவுக்கும் பக்கத்தில் வந்தால் டன்னகரம், ராணாவுக்கும் பக்கத்தில் வந்தால் ரன்னகரம். அப்போ இந்த பேன் அப்படின்னு நம்ம மூணு சுழி போட்டு எழுதுனா அம்மா அப்பாவை காப்பாற்று, தந்தை தாய் பேன் அப்படின்னா அப்பா அம்மாவை காப்பாற்று அப்படின்னா பேன், பேன்னா பராமரி, பாதுகாத்தல் செய் அப்படிங்கிற பொருள். அடுத்தது பெய். பெய் வந்து பெய், மழை பெய்தது, அதை வந்து பெய் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பேய். பேய்னா பயமுறுத்துறது. பெய் அப்படின்னா என்னது? மழை பெய்தது அப்படிங்கிறதுக்கு பெய் சொல்கிறோம். பேய் அப்படின்னா பயமுறுத்துவது, அச்சம் தருவது அப்படிங்கிற பொருளை குறிக்கும். அடுத்தது பெரு அப்படின்னா வாங்கிக்கொள், பெற்றுக்கொண்டாயா அப்படின்னு வருதுல்ல, அதில் வரக்கூடியது தான் பெரு. பேரு அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். மக்கட்பேறு அப்படின்னு சொல்கிறோம். பெறுதற்கரிய பேரு அப்படின்னு சொல்கிறோம். பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கெல்லாம் பேரு அப்படின்னு சொன்னால் செல்வம் அப்படின்னு பொருள். சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, வெட்டு வேட்டு. வெட்டு அப்படின்னா துண்டு துண்டாக வெட்டுறது, அதுக்கு பேர் வெட்டு அப்படின்னு பேர். அதுலேயே நிறைய சொற்கள் இருக்குது. காய்கறியை வெட்டும்பாங்க, அது வெட்டுறது கிடையாது. காய்கறியை நறுக்குதல், சின்ன சின்னதாக வெட்டுறது. அரிதல், கொஞ்சம் கொஞ்சமாக அரியறது. வெட்டு அப்படின்னா பெருசாக மரத்தை தான் போய் வெட்டணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? காய்கறியை போய் வெட்டுங்கிறோம். அது இத்துணூண்டு, அதை வந்து அரியணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? நறுக்கணும். அதை போய் வெட்டக்கூடாது. அது வந்து மரபு பிழை அது. ஆனால் நம்ம அப்படி தானேங்க சொல்கிறோம். நம்ம பிழையை தானே தூக்கிட்டு அலையிறோம் எல்லா இடத்துலையும். பிழை இல்லாமல் எழுதணும்னு எங்கேயாவது யோசிக்கிறோமா? பிழை இல்லாமல் பேசணும்னு யோசிக்கிறோமா? அதெல்லாம் யோசிக்கிறதில்ல. ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு பயனுள்ளதோ அதை பார்த்துக்கலாம். அடுத்தது வெட்டை வேட்டை. வெட்டை அப்படிங்கிறது வெப்பம் அப்படிங்கிற ஒரு பொருள். நோய், ஒரு வகையான நோயும் வெட்டை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்டை அப்படின்னா வேட்டையாடுவது, அதுதான் வேட்டை. அடுத்தது வெண், வேண். வெண் அப்படின்னா வெண்மை இருக்குல்ல, அந்த வெண்மை தான் வெண். வேண் அப்படின்னா விரும்பு அப்படின்னு அர்த்தம். வேட்டல், வேண்டல். சாமிகிட்ட போய் என்ன பண்ணுறோம்? வேண்டல் அப்படின்னா என்ன? சாமிகிட்ட போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு வேண்டி விரும்பி கேட்கிறோம், அதுக்கு பேர் வேண்டல் அப்படின்னு பேர். வேண் அப்படிங்கிறதுலேருந்து வர்றது தான் வேண்டல். அடுத்தது பாருங்க, வெம்பு அப்படின்னா பிஞ்சிலேயே பழுத்து போகிறது. வெம்பி போயிடுச்சுங்க பழம் அப்படின்னா பிஞ்சாக இருக்கும்போதே பழுத்து போச்சு. முதிர்ந்த பிறகு பழுத்தாதான் அது சுவை உள்ளதாக இருக்கும். பிஞ்சாக இருக்கும்போது பழுக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தால் அதில் சுவையே இருக்காது. அதனால் வெம்பு அப்படின்னா வெம்பி போகிறது அப்படிங்கிற அர்த்தம். வேம்பு அப்படின்னா வேப்ப மரம் அப்படிங்கிற பொருள். கசப்பு அப்படிங்கிற பொருளையும் அது கொடுக்கும். அடுத்தது வெறு அப்படின்னா வெறுக்கிறது. என்ன பெரிய வாழ்க்கைங்க அப்படின்னு வெறுத்து போகிறோம்ல, அதான் வெறுப்பு. வெறு அப்படின்னா வெறுத்து போகிறது. வேறு அப்படின்னா அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்கிறோம்ல. வேறுன்னா மற்றது அப்படிங்கிற பொருள், சிறப்பானது அப்படிங்கிற பொருளையும் கொடுக்கும். அப்போ பாருங்க, இந்த ஒரு இந்த கொம்பு இருக்குல்ல, இதுக்கு தனியாக எந்த அர்த்தமுமே இல்லை. பார்த்தீங்களா? இந்த ஒரு எழுத்துக்கு எந்த அர்த்தமுமே இல்லை. ஆனால் அர்த்தமில்லாத ஒன்று அர்த்தமுள்ள ஒரு எழுத்தோடு சேரும்போது எவ்வளவு பொருளை கொடுக்குது பார்த்தீங்களா? அதனால் இந்த உலகத்தில் பொருளற்ற ஒன்று என்ற ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்குது. அதை புரிஞ்சு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து இலக்கணத்தை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏதாவது உங்களுக்கு கருத்துகள் இருந்தால் உங்களோட கருத்துக்களை எழுதுங்க. நாம் அதையெல்லாம் சரி பண்ணி இன்னும் உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு பிடித்த மாதிரி இலக்கணத்தை கொடுக்குறேன். இன்னும் என்னோட madhisoodi அப்படிங்கிற என்னோட இந்த வீடியோவில் நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்கிற கதைகளை கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருக்கிற போது அதையும் நீங்கள் படித்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? நன்றி.